Hi friends, welcome to Kalai's Kitchen Gallery. எல்லோருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமானதாக, ஆரோக்கியமானதாக, ரொம்ப ஜாலியான டேவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பட்டனையும் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஒரு ரொம்ப சூப்பரான ப்ளசண்ட்டான மார்னிங் தான். ரொம்ப ஏர்லி மார்னிங்லாம் இல்லைங்க, நைன் ஓ கிளாக் தான் நான் லாக் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நைன் ஓ கிளாக் அப்படிங்கிறப்ப தான் நம்ம கார்டனுக்குள்ளே வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எட்டி பார்க்கும். ஏன்னா மரம்லாம் வந்து சுற்றிலும் மூடி இருக்கிறதுனால அந்த குட்டி குட்டி கேப் வழியாக அழகாகவே வந்து வெயில் வரும். மாமரம் நிறைய கொழுந்து விட்டுருக்கு. அதே போல் நம்மளுடைய மாமரம் ரெண்டாவது வருஷம் சூப்பராகவே வந்து பூத்துருக்கு. போன வருஷத்தை விட இந்த வருஷம் நிறைய பூ பூத்துருக்கு. காய் காய்க்க வைக்கிறதுக்கு நான் நான் கண்டிப்பாக வந்து நிறைய முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக ஃபர்தராக வர வீடியோஸில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். பசங்க எல்லாருமே வந்து சூப்பராக ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. மைண்டு ரொம்ப டென்ஷனாக இருக்கிறப்ப எங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தருமே வந்து ஸ்பெண்ட் பண்ணுற பிளேஸ் பார்த்திங்கன்னா இந்த குட்டி கார்டன் தான். ரொம்ப பெருசாக பெரிய பெரிய செடியெலாம் இல்லைனாலும் குட்டி குட்டியாக வந்து கண்ணுக்கு குளுமையான செடிகள்லாம் இருக்கும். இட்லி பூச்செடி, கற்றாழை, அதுக்கப்புறம் மணி பிளான்ட்டு, வெத்தலை, அதுக்கப்புறம் ஓமவல்லி, அதுக்கப்புறம் லெமன் கிராஸ், இது எல்லாமே இருக்கும். லெமன் கிராஸ் பார்த்திங்கன்னா அந்த ஒரு செட்டு வந்து நல்லா காஞ்சி வந்துருந்துச்சு. அது எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பிரியாணி செய்கிறப்பையோ இல்லை டீ போடுறப்பையோ வந்து பயங்கரமாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாசனை அதுக்கு மேலே அல்டிமேட்டாக இருக்கும். அதையுமே வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணி கொஞ்சமாக வந்து காய வச்சாச்சு. திரும்பவும் வந்து ஒரு செட்டு ஒரு பேட்ச் வந்து வளர்ந்து வரும். அதுக்கப்புறம் இது காலி ஆகும் போது அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்படியே மேலோட்டமாக ஈவினிங் ஆனால் நல்லா வந்து குளுமையாக தண்ணி ஊற்றிடுவோம். பட் ஆனால் இப்போ கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குது இல்லையா, அதனால செடியெலாம் வந்து ரொம்ப சேடாக இருக்கும்ல. அதனால அவங்கள குஷிப்படுத்துறதுக்கு லைட்டாக வந்து வாட்டரை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டாச்சு. நிறைய வந்து தண்ணி ஊற்றலை. செடியில் எப்போதுமே வேரில் தண்ணி ஊற்றுறது மட்டும் இல்லாமல் மேலே ஃபுல்லாக நீங்கள் தண்ணி தெளித்து விட்டு பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அந்த செடி வந்து என்கிட்ட ஏதோ பேசுகிற மாதிரியே இருக்கும். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் கார்டன்லேயுமே வந்து உட்கார்ற பிளேஸில் நல்லா வந்து தண்ணி தெளிச்சு விட்டாச்சு. அப்போ தான் வெயில் காலத்தில் கொஞ்சமாவது வந்து வீடு கூலிங்காக இருக்கும்ல. அதுலேயும் கார்டனில் தான் வந்து எங்கள் வீட்டு குட்டி குட்டி ஃபின்ச்சஸ், பேர்ட்ஸ் எல்லாமே வந்து வளர்க்குறோம் அப்படிங்கிறதுனால இந்த தண்ணி தெளிச்சு விட்டோன்னா நல்லா வந்து அதுக்கு கூலிங்காக இருக்குது. இந்த தண்ணி தெளிக்கிற அன்னைக்கெலாம் பார்த்திங்கன்னா அது ரொம்ப பயங்கர ஆக்டிவாக இருக்கும். நம்மளுக்கு அதோடைய டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம உட்காந்து பார்க்கும் போதே வந்து நல்லா தெரியும். அப்படியே எங்கள் பக்கத்து வீட்டு குட்டி ஸ்ரீ பாப்பா வந்து வந்துட்டாங்க.
இந்தாங்க.
அப்படிதான் துடைக்கணுமா? யார் சொல்லி கொடுத்தா? ஏய், குருவி கூப்பிடுது உன்ன. வா, குருவி கூப்பிடுது பார். என்ன பண்ணுது குருவி? சாப்பிட்டியா கேளு. சாப்பிட்டியா? தண்ணி குடிச்சியா கேளு. குருவிக்கு தண்ணி மாத்தலாமா? மாத்தலாமா? ஆனா வெளியில வச்சு மாத்தினா ஓடி போயிட்டுனா என்ன பண்றது?
அப்படியே குட்டி பாப்பா கூட கொஞ்ச நேரம் வந்து அரட்டை அடிச்சுட்டு காலைல தூங்கி எழுந்தோடனே கரெக்டாக வந்துருவா அட்டண்டன்ஸ் போடுறதுக்கு. ஒரு நாள் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்தால் கூட நம்மளுக்கு வந்து தேடுற அளவுக்கு வந்து நல்லா விளையாடுவா. அதுவும் மித்ரன் கூட பயங்கர மிங்கிளு. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை வந்து ஒன்று செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இது வந்து ஆல்ரெடி ஒரு பேட்ச் வந்து நான் முடிச்சிட்டேன். இது வந்து செகண்ட் பேட்ச்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால உங்கள் கூடயும் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ஷூ க்ளீனிங், பசங்க டெய்லி போடுற ஷூஸை நம்ம பார்க்குறதே கிடையாது. அதே போல் ஸ்போர்ட்ஸ் ஷூ, ஒயிட் ஷூ இதெல்லாம் வந்து நம்ம கவனிக்கிறதே இல்லை. மிஞ்சி போனால் என்ன பண்ணுறோம், வெயிலில் தூக்கி காய வைப்போம். பட் அதையும் தாண்டி இந்த ஒரே ஒரு பொருள் ஊற்றி க்ளீன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்களே மிராக்கல் ஆகிற அளவுக்கு கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து கண்கூடாவே வந்து நம்மளுக்கு தெரியும். அதுக்கு நான் எடுத்துக்கிட்டது நம்மளுடைய floor cleaner. For example Lysol இந்த மாதிரி கிளீனர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கிளீனரை வந்து டேரெக்டாக வந்து ஒரு நல்ல ஒரு காட்டன் கிளாத்தில் ஊற்றி இந்த ஒயிட் ஷூ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுக்காக இருக்குது, அதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்றது உங்களுக்கு தெரியுது இல்லையா. அதில் வந்து வெறுமனே வந்து நம்ம போட்டு நல்லா தேய்ச்சோம் அப்படின்னாலே ஒரு டூ மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பயங்கர ரிசல்ட் ஆகிடும். இதில் வந்து yellow colour liquid, pink colour, blue colour எதுனாலும் சேர்க்கலாம். கலர் வந்து ஷூவில் வந்து ஒட்டாது. பட் அது வந்து ஃபைனலாக நம்மளுக்கு கிடைக்கும் போது நல்ல ஒரு பளபளன்ட்டு ஒரு ஒயிட் கலரில் கிடைக்கும். நம்ம வந்து பழசாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஷூவை தூக்கியே போட மாட்டோம். கண்டிப்பாக அந்த ரெண்டு ஷூக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். இதே போல் தான் போன வாரம் வந்து நான் ஆல்ரெடி ஒரு பேட்ச் ஃபுல்லாக முடித்தேன். இப்போ இது வந்து செகண்ட் பேட்ச்சு, இன்னும் தேர்ட் பேட்ச் வேறு இருக்குது. வீட்டில் மூணு பசங்க பார்த்தீங்களா, எங்கள் வீட்டுக்காரு ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு இந்த ஷூவை மாற்றி மாற்றி க்ளீன் பண்ணுறதே எனக்கு ஒரு பொழப்பாவே ஆகிடுச்சு. ஸ்டார்டிங்கில் நான் உட்காந்துருக்கதை பார்த்துட்டு ரோட்டோரத்தில் உட்காந்து ஷூ விற்கலாம் அந்த மாதிரியே இருக்குது ஒன்று பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர நக்கல் வேற. போனால் போதும்னு பாவம் பார்த்து ஷூவெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி நல்லா வந்து கொடுத்தா என்ன பேச்சு பார்த்தீங்களா எங்கள் வீட்டுக்காருக்கு. ஒரு ஹோம் மேக்கராக இருந்துட்டு என்னதான் நம்ம வேலை பார்க்கல, எல்லா டிபார்ட்மெண்ட் வேலையும் நம்ம வீட்டில் தாங்க நடக்குது. நம்மளுடைய அருமை பெருமைலாம் நம்மளுக்கு அவங்களுக்குலாம் எப்போதான் புரிய போதோ இல்லை, நம்ம சொல்லாமல் ஒரு நாளும் புரியாது. அதனால தாராளமாக நல்லா சத்தமாகவே வந்து கெத்தாக சொல்லலாம்ல.
அதை முடிச்சுட்டு உள்ளே வந்தால் ஆல்ரெடி வந்து பாத்ரூம் டாய்லெட்ல எல்லாமே வந்து வச்சுருந்த ஃப்ரெஷ்னர் வந்து காலி ஆகிடுச்சு. இந்த ஃப்ரெஷ்னர் நான் எப்போதுமே வந்து வீட்டில் தான் ரெடி பண்ணுவேன். காசு கொடுத்து கடையில் வாங்கினாலும் அதே ஃபிஃப்டீன் டேஸுக்கு மேலே சுத்தமாக வாசனை வரதே கிடையாது. ஆனால் நியர்லி பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் கிட்டக்க போயிடுது. அதுக்கு ஒரு அஞ்சே அஞ்சு ஊதுபத்தி இருந்தால் போதும். இந்த மாதிரி கவரில் போட்டு அதை நல்லா இடி குழவி வச்சு நல்லா வந்து தட்டி விட்டுக்கோங்க. ஊதுபத்தின்னு உடனே ஊதுபத்தியை நான் பொருத்தி வைக்க போகிறேன்னு நினைக்காதீங்க. அதையும் தாண்டி புனிதமானது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ட்ரிக் தான் இது. இதை நல்லா பொடிச்சு உங்கள் வீட்டில் வேஸ்டான டீ கப் மாதிரி இருக்கும் இல்லையா, இல்லை வேஸ்டான ஒரு பிளாஸ்டிக் டப்பா அந்த மாதிரி எடுத்து போட்டுருங்க. அதில் ஒரு பீஸ் பச்சை கற்பூரம், ஒரு ரெண்டு நார்மல் கற்பூரம், அதில் ஒரே ஒரு கற்பூரத்தை மட்டும் நல்லா வந்து நான் பொடிச்சு போட்டுக்கிட்டேன். இதில் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, நார்மலாக நம்ம வீட்டுக்கு ஆப்பத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஆப்ப சோடா, அந்த சோடா உப்பை மேலாக்கில் வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனே ஒரு டைட்டான பாலித்தீன் கவர் வச்சு க்ளோஸ் பண்ணி டேப் போட்டோ இல்லை ரப்பர் பேண்ட் போட்டோ நல்லா வந்து இருக்க கட்டி விட்டுக்கோங்க. ஈவன் கயிறு போட்டு கூட கட்டிக்கலாம். இதை நல்லா க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு குட்டியோண்டு சேஃப்டி பின் எடுத்து நல்லா குட்டி குட்டி ஹோல்ஸாக வந்து போட்டு விட்ருங்க. இதை வந்து நீங்கள் பாத்ரூம்லேயோ டாய்லெட்லேயோ இல்லை உங்கள் லிவிங் ஹால்லேயோ கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஒரு ப்ளசண்ட்டான ஸ்மெல்லு நியர்லி ஃபிஃப்டீன்லேருந்து ஒரு டுவெண்ட்டி டேஸுக்கு வந்து நல்லா சூப்பராகவே வந்து வந்துட்டுருக்கோம். கடையில் காசு போட்டு வாங்கினாலும் அவ்வளோதாங்க. நம்ம அஞ்சே அஞ்சு ஊதுபத்தியில் ஒரு ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு ரூம் ஃப்ரெஷ்னர் நம்ம வந்து சூப்பராகவே வந்து செஞ்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் என்ன, மீ டைம் தான். குதிங்காலு ஒரு ஒரு வாரமாக பயங்கர வலி வலிக்குதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போகிறத விட அந்த வலிக்காரண காரணம் நம்மளுக்கே வந்து தெரியும். குதிங்கால் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கோ உடம்புல அந்த அளவுக்கு வலிகள் வந்து கம்மியாக இருக்கும். என் பாதம் இந்த கால்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து டேன் ஆகிருக்கு, ஒரு மாதிரி சுருக்கத்தோடு இருக்குது பார்த்தீங்களா. அதுக்காக ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக லெமனு, வீட்டில் யூஸ் பண்ணுற ஷாம்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து காலை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து லுக் வார்ம் வாட்டரில் நல்லா வச்சாச்சு. பார்லர் போய் பண்ணுற பெடிக்யூரை செலவே இல்லாமல் அந்த வேலையும் நம்மளே பார்த்துடலாம் இல்லையா. நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப பெரிய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கணுன்றது கிடையாது. நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற நைஃபை வச்சே வந்து நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் பொறுமையாக வந்து சுரண்டி விட்டுருங்க. நல்லா வந்து ஒரு அழுத்தத்தோடு கொடுத்து சுரண்டியே விடுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற டெட் ஸ்கின்ஸு எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். நம்ம தேய்க்கிறத விட நல்ல வீட்டுக்கார வந்து வேலை வாங்குனீங்கன்னா இன்னுமே வந்து நல்லா ஆனந்தமாக இருக்கும். பட் தலையெழுத்து நம்ம தானே பண்ணி ஆகணும் இல்லையா. அதுக்கப்புறம் இந்த நெயில்ஸோட கார்னர்ஸ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி விட்டுருங்க. என்கிட்ட பெடிக்யூர் கிட்டு வந்து வீட்டிலேயே இருந்துச்சு. அதுலேருந்து அந்த நகம் க்ளீன் பண்ணுறதை வந்து எடுத்து நான் க்ளீன் பண்ணி விட்டேன். இல்லாட்டி ஒரு ஹேர் பின் வச்சு கூட நம்ம நீட்டாக வந்து அந்த கார்னர்ஸ் எல்லாமே வந்து எடுத்து விட்டு அதுக்கப்புறமும் நல்லா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை தூக்கி கீழே ஊற்றிடுங்க. இதுதான் வந்து பெடிக்யூரோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜு.
செகண்டு, நம்மளுடைய ஸ்கின் டேனை போக்குறதுக்காக ஒரு சின்ன ஸ்க்ரப்பு தான். ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து லெமன். இது மூணுத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நியர்லி நீங்கள் பார்லர் போனால் கூட இதே வேலையை தாங்க பண்ணுவாங்க. பட் ஆனால் அவங்க என்ன இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக போடாமல் அவங்கள்ட்ட வந்து ரெடிமேடாக இந்த க்ரீம் எல்லாமே வந்து இருக்கும். அதை வந்து நம்மளுக்கு அப்ளை பண்ணி விடுவாங்க. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸே ஒழிஞ்சு நம்மளுக்கும் அதே எஃபெக்ட் ரொம்ப சூப்பராகவே வந்து ஃபைனலாக வரும். இதை போட்டு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த சோடா போடுறதுனால, பேக்கிங் சோடா போடுறதுனால ஸ்கின் ஏதாவது அலர்ஜி ஆகுமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. நம்ம யூஸ் பண்ணுற கெமிக்கலை விட இது வந்து ரொம்பவே வந்து கெமிக்கல் ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ப்ரஷ்ஷில் வந்து வேஸ்ட் ப்ரஷ்ஷில் நம்ம நார்மலாக பல்லு தேய்க்கிற டூத் பேஸ்ட் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து நல்லா வந்து நெயில்ஸை வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. நெயில்ஸு, அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஸ்க்ரப் பண்ணியிருக்க இடம், நம்ம கொலுசு போட்டிருக்கிற அந்த மொழிக்காலுக்கு பக்கத்தில் கருப்பு கலரில் இருக்கும் இல்லையா, அந்த இடம் நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. இதை வீக்லி ஒன்ஸ் நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது கண்டிப்பாக பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். கால் பார்க்குறதுக்கு இந்த நம்ம வந்து நல்ல செலிப்ரிட்டிஸ் கால்லாம் எப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். யாருக்கு தான் ஆசை இல்லைங்க பொண்ணாக பிறந்துட்டு? எல்லாருக்கும் ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தருக்கு ஆசை தான், அவங்க கால் மாதிரி நம்ம காலும் நல்லா கிளியராக இருக்கணும் அப்படின்ட்டு. பட் செலவு பண்ணுறதுக்கு தான் மனசு இல்லை. அந்த செலவை நம்மளே வந்து கொஞ்ச நேரம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ஒதுக்குனாலே தாராளமாக வந்து நம்ம அவங்கள விட சூப்பராக ஆகிடலாம். ஸ்க்ரப் போட்டு நல்லா டென் மினிட்ஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு சூப்பரான பேக் தான். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தயிர், அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து லெமனு. லெமன் வந்து ஒரு மெயின் இன்க்ரீடியண்ட்டு டேன் போக்குறதுல. அதனால லெமன் வந்து நல்லா ஒரு ஃபுல் லெமன் வந்து அன்றைக்கி வாங்கி ரெடியாக வச்சுக்கோங்க. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து காலில் வந்து அப்ளை பண்ண வேண்டியதான். இதை அப்ளை பண்ணிவிட்டு எதுவுமே வந்து பண்ண தேவையில்ல. அதே போல் ரொம்ப திக் லேயராக வந்து அப்ளை பண்ணிங்க அப்படின்னா காயிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். ஒரு டென் மினிட்ஸ் போதும். இந்த மாதிரி நம்ம பேக் போட்டோம் அப்படின்னா அது கரெக்டாக டென் மினிட்ஸில் வந்து காயிற மாதிரி வந்து நல்லா தின் லேயராக வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்தெந்த இடத்துலலாம் வந்து டேன் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா போய் தேய்ச்சி ஸ்க்ரப் பண்ணி விட்டு வாஷ் பண்ணிடுங்க. சூப்பராகவே வந்து ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஸ்டார்டிங்கில் டேன் நிறையா இருக்கிறவங்க ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து பண்ணுறப்ப நம்மளுடைய குதிங்கால் வலியும் சரி, நகத்தில் இருக்கிற அழுக்கும் சரி ரொம்பவே வந்து க்ளீன் ஆகி நம்ம கால் வந்து இதுலேயே பாதி வலி குறைஞ்ச மாதிரி இருக்கும். இது போகையும் கால் வலிக்குது அப்படின்னா டெய்லியுமே வந்து நைட்டு ஒரு பக்கெட்டில் சுடுதண்ணி வச்சு அதில் வந்து உப்பு போட்டு கொஞ்ச நேரம் வந்து காலை முக்கி வைங்க. அதுலேயும் இந்த ஆணிக்கால் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தாராளமாக வந்து செய்யலாம். நான் நியர்லி ஒரு வீக்லி த்ரைஸ் வந்து செஞ்சிருவேன். எனக்கு வந்து சின்ன ஆணிக்கால் ப்ராப்ளம் இருக்குது. ரெண்டு கால்லையுமே வந்து குட்டி குட்டியாக ஆணிக்கால் ப்ராப்ளம் இருக்குது.
ஃபைனலாக வந்து இந்த ப்ரொசீஜர் எல்லாமே வந்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ஹைட்ரேட்டிங் சொல்யூஷன் ஏதோ ஒன்று ஆலிவேரா ஜெல்லோ இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற க்ரீமோ ஏதாவது ஒன்று எடுத்து காலில் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஏன் ஈவன் தேங்காய் எண்ணெய் கூட சூப்பராக அப்ளை பண்ணலாம். எல்லாத்தையும் விட சூப்பரான மாய்ஸ்சரைசர்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான். டெய்லியுமே வந்து நைட்டு காலுக்கு தேங்காய் எண்ணெய் தடவி விடுங்க. நம்ம உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான நரம்புகளும் உள்ளங்காலில் தான் வந்து ஜாயிண்ட் ஆகும். அந்த இடத்துல நம்ம தேங்காய் எண்ணெய் வைக்கும் போது நம்ம உடம்புல வந்து ரொம்பவே வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி நிறைய ரிசர்ச்சில் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம காய வச்ச லெமன் டீயை வந்து குட்டி குட்டியாக பிச்சு போட்டு லெமன் டீ சூப்பராகவே வந்து போட்டாச்சு. பயங்கர வாசனையாக இருக்கும் அந்த லெமன் கிராஸ் டீ வந்து. நீங்களுமே வந்து கிடச்சிச்சு அப்படின்னா வந்து வாங்கி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். மிச்ச லெமன் கிராஸை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த நம்ம பிரியாணிக்கு ஸ்பைசஸ் டப்பா வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து போட்டு வச்சுருவேன். பிரியாணி செய்யும் போது கூட ஒரு குட்டி பீஸ் போட்டோம் அப்படின்னா செம்ம வாசனையாக இருக்கும். லெமன் கிராஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தலைவலி வந்து, அதாவது தொடர் தலைவலி இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க வந்து கண்டிப்பாக இதை வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த தலைவலி கூட வந்து நம்மளை விட்டு போகிற மாதிரி ஒரு மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து சூப்பராகவே வந்து இதில் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்குன்னு தெரியலை, பட் ஆனால் ட்ரை பண்ணி பாருங்க. எந்த ஒரு விஷயமும் சாதாரணமாக யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா. எல்லாம் முடிச்சுட்டு தான் குக்கிங் வந்தேன். குக்கிங் வந்து ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டான ரொம்ப ஆத்தென்டிக் ரெசிபி தான் செஞ்சேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் இதோடைய கண்டினியூட்டி வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். என்னவா இருக்கும் அப்படின்றத கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்னைக்கு வருன்றதையும் நான் மினி லாகில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சானும் கமெண்ட்ல சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.